The Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கடனை குறித்து கவலையோடு இருக்கிறாயா? கடன் பாரம் இன்று உன்னில் இருந்து மாறும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் 100க்கு 100%னே சொல்லலாம். கடனை குறித்த ஒரு கவலை, கடனை குறித்த ஒரு வேதனை. எப்போ என் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை மாறும், எப்போ என் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், எனி டைம் இந்த கடனை குறித்து கவலையிலே நான் இருந்துட்டு இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவுங்கிறது வராதா, எனக்கு கடன் பாரத்திலேருந்து ஒரு நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கடனை குறித்து கூட வேதனையோடு இருக்கிறியா? என் மகளே, மகனே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடனை குறித்த பாரத்தை நான் அறிவேன். கடன் நிமித்தமாக உள்ள வேதனையை நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கடன் கடன் என்று நீ புலம்பி கண்ணீர் வடிக்கிற அந்த கண்ணீரையும் நான் அறிவேன். உன்னுடைய கடன் பார தீர இப்படி நீ ஜெபிப்பாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்குறாரு. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எப்படி ஆண்டவரே நான் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு நிந்தனை, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நடக்க முடியாமல் இருக்கும் போதும், சில டைம் கடன் நம்ம வாழ்க்கையில் நெருக்கும் போதும், இப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்குறாரு. கண்டிப்பாக இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஐயோ ஆண்டவர் எனக்கு கடன் பாரம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, பட் இப்போ நடக்கிற சூழ்நிலை அதுக்கு கொஞ்சம் விட சாதகமாக இல்லையே அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கவலையோடு இந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் அப்படி நினைக்கிறீங்கல்ல, கடன் பாரத்தை ஆண்டவர் நீக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு, ஆனால் என்னை சுற்றி இருக்கிற அந்த காரியங்கள் என்னுடைய கடனை நீக்கிறது மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கல்ல. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இப்போ அந்த சூழ்நிலை உங்களுக்கு நெருக்கமானதாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் கடன் பாரத்தை நீக்குவார். அதுக்கு நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் சில ஜெபங்களை ஏறெடுக்கணும். முதல்ல ஆண்டவரை நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை டைம் நீங்கள் ஜெபிக்கிறீங்க?
ரெண்டாவது, ஆண்டவர் உங்களை ஆண்டவர்கிட்ட நீங்கள் விசுவாசம் வச்சுருக்கீங்களா? அந்த விசுவாசத்தில் பலமாக இருக்கீங்களா? நம்பிக்கையில் உறுதியாக இருக்கீங்களான்னு கேட்குறேன். இப்படி சில ஜெபங்களை நம்ம ஏறெடுக்கணும். முதல்ல நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வரணும், ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர் யாரு? பரிசுத்த தேவன். அந்த பரிசுத்த தேவனை ஜெபிக்க போகிறதுக்கு முன்னாடி, அவர்கிட்ட பேச போகிறதுக்கு முன்னாடி நம்ம பரிசுத்தமாகணுமா இல்லையா? ஆகணும் இல்லை? அப்போது முதல்ல நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் அவரால் மட்டும்தான் நம்ம பாவங்களை மன்னிக்க முடியும், நமக்கு ரட்சிப்பு தர முடியும். அந்த பாவங்களை மன்னிச்சுட்டு, மன்னிக்க ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு, ரெண்டாவது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வந்த பிறகு ஆண்டவரை நோக்கி துதிக்கணும். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன். இன்னைக்கு நீங்கள் உங்கள் ஜெபத்தை கேட்கணும்னா ஆண்டவர் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணணும் இல்லை? அப்போ நீங்கள் துதிக்கணும். ஆண்டவரை நோக்கி நீங்கள் துதிங்க. துதிச்சுட்டு ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரத்தில் ஆண்டவர் பிரியப்படுகிற தேவன். ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு காரியங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது பாருங்க, அவரை சத்தமாக பாடுங்க. ஏன்னா ஆண்டவர்கிட்ட நம்ம பாட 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 ஆண்டவரை மகிமைப்படுத்த படுத்த அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா பாடிக்கிட்டு ஒரு டைரியை எடுத்துக்கோங்க. அந்த டைரியில் ஒரு பெண்ணையும் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு இருக்கிற எல்லா கடன்களையும் நீங்கள் எழுதுங்க. கடன் மட்டும் இல்லைங்க, உங்கள் மனசில் இருக்கிற பாரங்களும் நீங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா உங்கள் மனசில் பாரங்கள், என்னென்ன பாரங்கள் இருக்கோ, என்னென்ன கவலைகள் இருக்கோ, அதையெல்லாம் அந்த டைரியில் நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது என்னாகும்? ஆண்டவர்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏதோ சும்மா எழுதுறேன் அப்படின்னு இல்லைங்க. ஆண்டவர் என்னுடைய இவ்வளோ நாள் உங்கள் மனசில் இருக்கிற பாரங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க தானே, இப்போ நீங்கள் அந்த பாரங்களை ஒரு டைரியில் நீங்கள் எழுதும்போது அதை நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறீங்க. வாயினால் சொல்கிறத விட நம்ம எழுதி தெரியப்படுத்தும் போது நம்ம மைண்டு அவ்வளோ ஃப்ரெஷ் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், இப்படி நம்ம எழுதி அனுதினமும் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிங்க.
ஒதுக்கிட்டு, அப்பா என்னுடைய வாழ்க்கையில் இந்தந்த கடன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த டைரியில் எழுதுங்க. எனக்கு இத்தனை வருஷத்துக்குள்ளே இந்த கடத்தெல்லாம் தீர்க்க அப்பா நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த கடன் பிரச்சனையெல்லாம் மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் மனசில் கடன் பாரத்தோடு இருந்த அந்த மனபாரங்கள் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைக்க போறீங்க. இப்படி ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமாவா இல்லையா? சொல்லியிருக்காரு இல்லை? அப்போ நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களுக்கு யார் யார் என்னென்ன தர வேண்டியது இருக்குது, யார் யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, என்னென்ன பிரச்சனை உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் மனசை காயப்படுத்துது, இதிலிருந்தெல்லாம் நான் எப்படி வெளியே வரணும்னு தெரியாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களில் தடை ஏற்பட்டுருக்கு, இப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஆசீர்வதிக்க முடியாத அளவு என்னென்ன தடைக்கற்கள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் அந்த டைரியில் எழுத போகிறீங்க. எழுதிட்டு குறிப்பாக அந்த ப்ரேயர் ரூமாக இருந்தால் ஓகே, நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஜெபிச்சுட்டு, அதாவது ஆண்டவர் சமூகத்தில் அவருக்கு நன்றி சொல்லிட்டு துதிச்சு பாடிட்டு ஆண்டவர்கிட்ட பேசிட்டுன்னா ஜெபிச்சுட்டு திருப்பி நீங்கள் இதை எழுதிட்டு, எப்பா நான் உங்கள் சமூகத்தில் எல்லாமே தெரியப்படுத்திட்டேன், என் வாழ்க்கையில் இருக்கிற கடன் சுமைகளை நீங்கள் பொறுப்படுத்து நீங்கள் அதை நீக்குவீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. அந்த பாரத்தை ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் இறக்கி வச்சிட்டீங்க, அவ்வளோதான். ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜெபத்தை நீங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சதா ஆண்டவருக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்குள்ள வழிவாசல் ஆண்டவர் திறந்து தருவார். இப்போ யோசிக்கலாம், இதுக்குள்ள சூழ்நிலை அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அது இல்லாதது மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஆண்டவர்கிட்ட நீங்கள் அந்த பாரத்தெல்லாம் இறக்கி வச்சிட்டீங்கல்ல, என் பாரத்தெல்லாம் நீங்கள் தூக்கி சுமங்கப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு மேலே வச்சிட்டீங்கல்ல, அப்போ அவர் அந்த பாரத்தை பார்த்துக்குவாரு. நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் கடன் பாரத்தை நீக்க போகிறாரு. நீங்கள் மன மகிழ்ச்சியாக மாற போகிறீங்க. உங்கள் கடன் சுமை மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றிப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில் இருக்கிற கடன் சுமையை மாற்ற அப்பா, இப்படி ஜெபித்தா உங்க கிட்ட நாங்கள் பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி அப்பா, நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் சுமையை முற்றிலுமாக மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட எங்கள் சுமைகளை இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கடன்களை முற்றிலுமாக மாற்றப் போவதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன்க பாரத்தை மாற்றி போடுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.